ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி திமுகவில் இருக்கிற மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கிற ஏவா வேலு அவர்கள் கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற ஒரு நூலை வெளியிட்டார். இந்த நூலை வெளியீடு செஞ்ச அவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய தலைமையில் இந்த நூலை வெளியிட்டார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நூலை வெளியிடவும் அதை நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த நூலை பெற்றுக்கொண்டாங்க. இந்த விழாவில் ரொம்பவே சுவாரஸ்யமாக நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் பேசியிருந்தாங்க. அது ரொம்பவே சமூக வலைதளங்களை ரெண்டு நாளாக ஆக்கிரமிச்சிச்சு அந்த பேச்சு. இந்த ஏவா வேலு எழுதின இந்த கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற நூல் வந்து கலைஞர் உயிரோடு இருக்கும்போதே இந்த நூலை அவர் வந்து எழுதிட்டார். ஆனால் அதுக்கு பிறகு சூழ்நிலைகள் இந்த நூலை வெளியிட முடியாமல் காலதாமதமாகி திமுக ஆட்சியை பிடிச்சு இந்த கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருடங்கள் இந்த சமயத்தில் தான் இப்போ இந்த கலைஞர் என்னும் தாய் அப்படிங்கிற நூலை வெளியிட்டிருக்காரு. இந்த விழாவில் பேசின ரஜினிகாந்த் எல்லாரையுமே ஒரு சுவாரஸ்யமாக ஈர்க்கிற விதமாக ஒரு பேச்சு பேசினார். அப்படி அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறது தான் சமூக வலைதளங்களில் இன்றைக்கி பேசு பொருளாக இருக்குது. இதில் ரஜினிகாந்த் பேசினவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கிறதே ரொம்ப கஷ்டம் ஒரு குடும்ப தலைவனால். ஆனால் ஒரு கட்சியை நடத்தி அதில் இருக்கிற ஆளுங்களை எல்லாரையுமே கட்சி நிர்வாகிகள் முதல் கொண்டு தொண்டர்கள் முதல் கொண்டு எல்லாரையுமே அரவணைச்சி அவங்களெல்லாம் வழிநடத்தி கொண்டு போகிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதை வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் ரொம்பவே சிறப்பாக செய்துட்டு வராரு அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லை அது மட்டும் இல்லை நடைபெற்ற அனைத்து தேர்தலிலுமே முழுமையான வெற்றியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து வெற்றி பெற்றுகிட்டே இருக்கார். இதுவுமே வந்து ரொம்பவே பாராட்டப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படியே பேசிகிட்டே வந்த அவர் கட்சி நிர்வாகிகள் எல்லாரையும் மறைமுகமாக ஒரு சின்ன கதை சொல்லி விமர்சித்தார். என்னென்னா, இந்த திமுகவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மிக மூத்த அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள். அதை அவர் எப்படி சொன்னாருன்னா, ஒரு கிளாஸ் ரூமில் பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, புது ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ஆனால் அந்த ஆசிரியர் வந்து புது ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஈஸியாக மேய்ச்சிருவாங்க. ஆனால் இந்த பழைய ஸ்டூடெண்ட்டை மேய்க்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் எல்லாத்துலேயும் பாஸ் ஆகிட்டு தொடர்ந்து வெற்றி பெறுகிற ஸ்டூடெண்ட்டு கூட பழைய ஸ்டூடெண்ட்டாகவே அந்த கிளாஸ் ரூமில் இருப்பான். அவனை மேய்க்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தவர் திடீர்னு துரைமுருகனுடைய பெயரை சொன்னார். துரைமுருகனுடைய பெயரை சொன்னவர், துரை துரைமுருகன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து ரொம்பவே கருணாநிதியுடைய காலத்தில் அவர் இருக்கும் பொழுதே கருணாநிதியுடைய கண்ணில் விரலை விட்டு ஆட்டினவர். துரைமுருகன் மூத்த அமைச்சர். ஆனால் அவரையே வந்து ரஜினிகாந்த் வந்து இப்படி மறைமுகமாக விமர்சித்து அவருடைய பெயரையே மேடையில் அறிவித்து இப்படி இப்படியாப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மேய்க்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதை வந்து எனது நண்பர் மு க ஸ்டாலின் அதை வந்து சிறப்பாக இவங்களை எல்லாரையும் வழிநடத்தி கொண்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். இது ரெண்டு நாளாக பேசு பொருளாக இருக்குது சமூக வலைதளங்களில். இதுக்கு பதிலடிக்கும் விதமாக இன்றைக்கி வேலூரில் துரைமுருகன் ப்ரெஸ் மீட்டில் பத்திரிகையாளர்கள்லாம் கேள்வி கேட்குறாங்க. இப்படி உங்களை ரஜினிகாந்த் விமர்சித்து பேசியிருந்தாரே, இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே துரைமுருகன் உடனே சற்றும் யோசிக்காமல், சினிமாவில் கூட பல்லு போனவங்க, வயசாகி தாடியெல்லாம் நரைச்சி போனவங்க இன்னும் சினிமாவிலேயே இருக்கிறாங்க, இதனால் இளைஞர்களுக்கு வாய்ப்பே கிடைக்கல, இப்போ புதுசாக வர நடிக்க விரும்புகிற இளைஞர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லி துரைமுருகன் பளிச்சுன்னு ஒரு பதிலை சொன்னார். இதில் அவர் வந்து ரஜினியை வந்து ரொம்பவே வெளிப்படையாக விமர்சிச்சுக்கிட்டாங்க. ஆனால் இந்த கருத்துக்கு நெட்டிசன்கள்லாம் ரஜினி வந்து ஒரு யதார்த்தமாக பேசினார், உண்மையை பேசினார், ஆனால் இப்படி துரைமுருகன் சட்டுன்னு இப்படி விமர்சித்து பேசிட்டாரே அப்படின்னு சொல்லி இன்றைக்கி கருத்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க. சமூக வலைதளத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரவங்க. நேற்று அந்த கலைஞர் எனும் தாய் வெளியீட்டு அந்த நூல் வெளியீட்டு விழா விழா வந்து ரொம்பவே சிறப்பாக இருந்தது. ரஜினிகாந்துடைய பேச்சு வந்து எல்லாராலையும் விரும்பப்பட்ட பேச்சாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அதுக்கு பதிலடி கொடுத்த துரைமுருகன் வந்து ஒரு படி மேலேயே போய் கோவப்பட்டே பேசிட்டாருன்னு கூட சொல்லலாம். ரஜினிகாந்தை ரொம்பவே வெளிப்படையாகவே அவர் விமர்சிச்சிட்டார். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த கலைஞர் என்னும் தாய் அந்த நூல் வந்து அந்த புத்தகம் ஆயிரம் ரூபாயாம். அந்த ஆயிரம் ரூபா கொடுத்து இதை எப்படி கட்சி தொண்டர்லாம் வாங்குவாங்க, இவ்வளோ விலை விற்கிறீங்களே அப்படின்னு கூட சமூக வலைதளத்தில் கேள்விகளை திமுகவுக்கு நேராக எழுப்பிட்டு வராங்க.